अरे भैया कुमार दो தாக்கோ பையா கார்ல லைன் ப்ராப்ளம் சொன்னுச்சு.
இந்த வீடு தான் பாய். எதுக்கு பையா? லைன் ப்ராப்ளமா?
அச்சா
இங்கே வந்ததுலேருந்து இங்கே லைஃபே ப்ராப்ளம் தான்டா. ஏங்கடா நீங்கள் எல்லாம் ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் அந்த லைனில் தானடா போனீங்க. எப்போ இந்த லைனில் வந்தீங்க?
எட்டு செட் நம்ம தள்ளில்லை
தமிழ்நாட்கள்லாம் வேலை பார்த்துச்சு, அதெல்லாம் எங்கே பையா?
பையா. தமிழ்நாள் வேலை சுத்தம் இல்லை, நம்மள அதனால் வேலைக்கு சேர்க்கறது இல்லை.
இப்போ நீங்கள் அவங்கள வேலைக்கு வைக்கிற அளவுக்கு ஆயிட்டியே. அடா பாவியலா. ஒரு காலத்தில் நானூறுரூவா சம்பளம் வாங்கினவங்க இன்றைக்கி முதலாளியாக இருக்காங்க. நானூறுரூவா சம்பளம் கொடுத்தவங்க இன்றைக்கி ஏதோ ஒரு மூலையில் தொழிலாளியாக இருக்காங்க. விளங்குமுடா. பாய் பாரு பாரு, இந்த வீடு தான். ஓகேடா டேய்.
அரே பையா இதுல சோப்பு ஒயர் நெய்
அட வடக்கு கம்நாட்டி அது கொடிக்கேறா
பையா. இந்த கயிறு எதுக்கு போதும் போலா பையா.
ஐயரா.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி.
விளங்குமுடா.